கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. Thank you Jesus. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு விசை கூட இயேசுவே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவா உம் சமூகமே எல்லை இல்லா இன்பமே. தேவா உம் சமூகமே எல்லை இல்லா இன்பமே. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. தேவா உம் சமூகமே எல்லை இல்லா இன்பமே. உம்மை நினைத்து என் உள்ளம் ஏங்கி தவிக்குதையா. உம்மை நினைத்து என் உள்ளம் ஏங்கி தவிக்குதையா. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. தேவா உம் சமூகமே எல்லையில்லா இன்பமே. அபிஷேகம் செய்தீரையா, ஆனந்தம் பொங்குதையா. அபிஷேகம் செய்தீரையா, ஆனந்தம் பொங்குதையா. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. ஜீவனுள்ள வசனத்தினால் அனுதினம் தேற்றுமையா. ஜீவனுள்ள வசனத்தினால் அனுதினம் தேற்றுமையா. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்கவே. தேவா உம் சமூகமே எல்லையில்லா இன்பமே.
1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனம். Let's turn our Bibles to 1 Peter chapter 5 verse 5. அந்தப்படி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். God resisteth the proud but giveth grace to the humble. நம்ம எசேக்கியேல் 28வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே நாம் இந்த லூசிஃபர் என்கிற ஒரு தூதனை குறித்து நாம் பார்க்கிறோம். மனுபுத்திரனே, நீ தீருவின் அதிபதியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், உன் இருதயம் மேட்டிமை கொண்டு நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே தேவாசனத்தில் வீற்றிருக்கிறேன் என்று நீ சொல்லி உன் இருதயத்தை தேவனின் இருதயத்தை போல் ஆக்கினாலும் நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல. இந்த தூதனுக்கு தேவன் அநேக சிலாக்கியங்களை கொடுத்திருந்தார். 13வது வசனம், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும். அப்போது ஒரு நாளிலே அவனிடத்திலே, அந்த தூதனிடத்திலே அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய இருதயம் மேட்டிமை கொண்டது என்றும் நம்ம பார்க்கிறோம். அதனால் ஆண்டவர் அந்த நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அவன் அந்த தோட்டத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ அவன் விழுந்ததுனால அவனுக்கு என்னன்னா, தான் விழுந்ததும் அல்லாமல் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களையும் தேவனிடத்திலிருந்து பிரித்து விட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவன் செயல்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால தான் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இங்கே தானியேலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தானியேல் 4வது அதிகாரம். அந்த பெரிய அரண்மனையை நேபுகாத்நேசர் கட்டி முடிக்கிறார். கட்டி முடித்துவிட்டு அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் 4:30, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. So whenever a man is proud and he speaks proud words, God cannot stand those people. அதனால் அந்த பெருமையாக பேசினபடினாலே அந்த வார்த்தை ராஜா, அவங்க ராஜாவாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இன்னொரு இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது, பெருமை உள்ளவர்களை, பூமியில் பெருமை உள்ளவர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு கர்த்தர் தேடி பார்த்து அவர்களை தாழ்த்துகிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் தாழ்மையாக இருக்க தேவனிடத்திலே எப்பொழுதுமே ஜெபிக்க வேண்டும். ஏனால் தேவன், அதாவது மனிதர்கள் நமக்கு எதிரியாக இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய பட்சத்தில் இருப்பார். ஆனால் தேவனே நமக்கு எதிரியாக இருக்கும் பொழுது நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் எப்பொழுதும், அதனால நீங்கள் மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள். பேதுரு சொல்கிறார், மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இங்கே நமக்கு தெரியும், இயேசுடைய சீஷர்கள் அவங்க வந்து இயேசு சொல்கிறார், நான் சிலுவையில் அறைய போகிறாங்க, என்ன நான் உங்களை மரிக்க போகிறேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்திருப்பேன் என்று சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள என்ன டிபேட் நடந்து கொண்டிருந்தது என்றால், நம்மள யார் பெரியவனாக இருப்பான்? ஸோ இந்த பெருமையான காரியங்கள் அவங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் வரும்பொழுது இயேசு வந்து அந்த சீஷருடைய கால்களை கழுவி, உலகத்தில் பெரியவங்களாக இருக்கிறவங்க மற்றவங்க மேலே அதிகாரம் செலுத்துவாங்க, ஆனால் உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது, உங்களில் பெரியவர்களாக இருக்க விரும்புகிறவங்க உங்களை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி அந்த தாழ்மை, அந்த லெசன்ஸ் ஆஃப் ஹியூமிலிட்டியை ஜீசஸ் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதை மனதிலே கொண்டவராக பேதுரு இந்த நிருபத்தை அவர் எழுதுகிறார். பார்க்கும் பொழுது அதாவது நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வைஃப்ஸ் இருந்தாங்கன்னா எனக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரகண்ட்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. Both of them should submit themselves to each other. அதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. Submit yourselves one to another. நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபையை நேசித்து தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் தாழ்மை உள்ள அந்த சிந்தையை நாங்கள் தரித்து கொள்ள எங்களுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியத்திலே நாங்கள் பெருமை உள்ளவர்களாக இருந்தால் அதை எங்களுக்கு உணர்த்துவீராக. அந்த காரியங்களை நீங்கள் எங்களுக்கு உணர்த்தும் பொழுது அதில் நாங்கள் எங்களை தாழ்த்த ஆண்டவரே, தாழ்மையின் சிந்தையை நாங்கள் அணிந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.